السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு மாணவர்களே, மாணவியர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, தாங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்றைய பாடமானது சில கேள்விகளுக்கான பதிலாகவும் மாணவர்களிடத்தில் காணப்படக்கூடிய சில தவறுகளை பொதுவாக சுட்டிக்காட்டி சரி செய்வதற்கான பாடமாகும். சரிங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். குறிப்பிடுங்க, மேலே இருக்கக்கூடிய கண்ணியமிகு ஆசிரியர் பெருந்தகைகள், உஸ்தாதாக்கள் தங்களுடைய ஃபோன் மூலமாக ஜூம் லிங்கில் கனெக்ட் ஆகி நடத்தப்படும் விஷயங்களை குறிப்பெடுத்து சங்கை மிகு மாணவியர்களுக்கு அதை நினைவுபடுத்துங்கள். தெரியாதவங்களுக்கு ஆங்கிலம் அறிந்தவங்களாக இருந்தால் ஆங்கிலத்தில் தெளிவுபடுத்துங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். தாய்மார்கள், பெரியவங்க நடத்தப்படும் செய்திகளை செவி தாழ்த்தி கேளுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னா, ஏன் குர்ஆன் கூறும் சிறந்த முன்மாதிரி ஆளுமைகள் என்ற தொடர் நடத்தப்படுவது இல்லை? நம்ம இதற்கு முன்னால 6 தொடர்கள் வரைக்கும் குர்ஆன் கூறும் சிறந்த முன்மாதிரி ஆளுமைகள் என்ற தொடரில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பல தொடர்களில் பல விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டோம். அதை தொடர்ந்து அந்த தொடர் ஏன் நடைபெறுவது கிடையாது என்றால் அதற்கான காரணம், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அதற்கான காரணம் இந்த தலைப்பு என்பது ஒரு மெயின் டாபிக், முக்கிய தலைப்பாகும். சரிங்களா? மெயின் டாபிக்னு சொன்னா நாம வந்து இந்த முக்கிய தலைப்பாக இருக்கக்கூடிய இந்த நபிமார், அதாவது நபிமார்களுடைய வரலாறு தான் இது. இந்த நபிமார்களுடைய வரலாறை நாம் என்ன செய்வோம்னு சொன்னா நடத்திக்கிட்டே வருவோம். இடையிடையே நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் வரும்போது அதை நாம் என்ன செய்வோம், அந்த விஷயங்களை நடத்திட்டு மீண்டும் இந்த மெயின் டாபிக்கே போய் நம்ம நடத்துவோம். இந்த தலைப்பு என்பது ஏற்கனவே முஸ்தபா பள்ளியில வந்து ஏறத்தாழ 4 ஆண்டுகளாக பிஇத்னில்லாஹ் இந்த பாடம் நடத்தப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும். ஆனால் அது கம்ப்ளீட் ஆகலை, அதுக்கடுத்து கொரோனா வந்துருச்சு. ஒரு நீண்ட ஒரு தொடர். ஆகவே இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல என்ன செய்யாது, முடியாது. சரிங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் பிஇத்னில்லாஹ் இந்த மெயின் டாபிக்கை நம்ம என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் தேவைக்கு ஏற்ப வேண்டிய விஷயங்களை நடத்திய பிறகு மீண்டும் தொடருவோம். இடையிடையே சமூகத்திற்கு மாணவ மாணவியருக்கு தேவையான வகுப்புகளும் என்ன செய்யும், நடக்கும். பார்க்குறோமா இல்லையா? சமூகத்திற்கு தேவையான விஷயங்கள். இப்போ உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய தலைப்புகளை எடுத்திருக்கிறோம், அது பின்னால இப்போ பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்ப வெள்ளிக்கிழமை நடத்தப்படும் இந்த வகுப்பினுடைய பொது பெயர் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வகுப்புக்கான பெயர், நம்ம நிறைய வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இன்னைக்கு காலையில நடத்தப்பட்ட வகுப்பின் பெயர் என்ன? மாஷா அல்லாஹ். இன்னைக்கு யார் வந்தது? ஃபௌசான் வந்திருக்காங்க, பாரக் அல்லா ஃபீக்கும். ஜாஹிஸ் ஐயான் வந்திருக்காங்க, முசைத் வந்திருக்கிறாங்க. எங்க ஆதில் வந்தீங்களாமா? எங்க வாங்க ஆன்லைன்ல. மாஷா அல்லா, பாரக் அல்லா ஃபீக்கும். அதுக்கு அடுத்ததாக ஜும்மாவுடைய டிரான்ஸ்லேஷன் வந்திருந்தீங்க. யார் யார் வந்திருந்தீங்க? மாஷா அல்லாஹ். கனவு கண்டால் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களை பற்றி அழகான ஒரு பயான். இப்ராஹிம் வந்தாங்க, மாஷா அல்லா மாஷா அல்லா. இப்ராஹிம் வந்தாங்க, முஹ்சின் வந்தீங்க, முஹம்மது வந்தாங்க, பாரக் அல்லா ஃபீக்கும். புரியுதுங்களாமா? ஏனைய மாணவர்களும் வந்து கலந்து கொள்ள முயற்சி செய்யுங்க, பெற்றோர்களை கூட்டிட்டு வாங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நம்முடைய நாலேஜ் அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய வகுப்புகள். இப்ப நாம பார்க்கக்கூடிய வகுப்பு என்ன? இது இப்ப நிறைய வகுப்பு இருக்குது. இப்ப நான் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வகுப்புகள் என்னென்ன? அத்த ஜீவித் முசவ்வர் பார்க்கிறோம். அதுக்கடுத்து குர்ஆன் ஓதுவதின் சிறப்புகள் தொடர்பு பார்க்கிறோம். எனக்கு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்கள் என்ற தொடர் வகுப்பு பார்த்துக்கிட்டு வர்றோம். இது போக திங்கட்கிழமை காலையில, செவ்வாய்க்கிழமை காலையில, புதன்கிழமை காலையில தாய்மார்கள் இன்னும் அந்த நேரத்தில் ஓய்வாக இருக்கக்கூடியவங்க கலந்து கொள்வதற்கான பல வகுப்புகள் தொடரா நடந்து கொண்டிருக்குது. அதையெல்லாம் கலந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். குறிப்பாக தாய்மார்கள் முயற்சி செய்யுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்ப இந்த வெள்ளிக்கிழமை நடத்தப்படும் இந்த வகுப்பிற்கான பொது பெயர் என்ன அப்படின்னு சொன்னா தர்பியா. சொல்லுங்க, தர்பியா. இந்த வகுப்பின் பெயர் தர்பியா. தர்பியான என்ன அர்த்தம்? பண்படுத்துதல். சொல்லுங்க, பண்படுத்துதல். நம்மகிட்ட இருக்கக்கூடிய சில தீய குணங்களை அதை நினைவுபடுத்தி இந்த தீய குணங்கள்ல இருந்து நம்ம என்ன செய்யணும், நம்மை நற்குணத்தின் மூலமாக பண்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற விஷயங்கள் சொல்லப்படும். சரிங்களா? இன்னும் பல விஷயங்கள். அதே போல இந்த தர்பியா வகுப்பில் பிதா நடைபெறும் மாதங்களில் பிதாவை பற்றியான எச்சரிக்கை நடத்தப்படும். அதே போல சில முக்கிய நிகழ்வுகள் நடைபெறும் மாதங்களில் அதை பற்றிய நிகழ்வுகள், முக்கிய சிறப்புகள் நடத்தப்படும்.
அதே போல மாணவர்களுக்கு தேவையான, மாணவ மாணவியர்களுக்கு தேவையான, இன்னும் சமூகத்திற்கு தேவையான விஷயங்கள் அவ்வப்போது என்ன செய்யப்படும், நினைவுபடுத்தப்படும். பார்க்குறோமா இல்லையா? இப்போ உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இதற்கு முந்தைய வகுப்பாக நைலுல் மினன் ஃபி ஹுப்பில் வத்தன், அதாவது பஹ்ரைனுடைய நேஷனல் டேயை அடிப்படையாக வைத்து நாம் வாழக்கூடிய நாடு, அதே போல நம்முடைய சொந்த தாய் நாடு போன்ற நாடுகளில் நாம் எவ்வாறு வாழ வேண்டும், அந்த நாட்டின் மீது இருக்கக்கூடிய பற்று எப்படி இருக்க வேண்டும், நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற பல விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோம். ஏன் இந்த பஹ்ரைன் மூலமாக இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய நியமத்துகளை நினைவுபடுத்தினோம். அதே போல அதற்கு முந்தைய தொடராக குளிர்காலம் வந்துருச்சு. குளிர்காலத்திற்கு தேவையான மழை மற்றும் குளிர்காலங்களில் ஒரு முஸ்லிம் அறிந்து கொள்ள வேண்டிய சட்டங்களை கற்றுக்கொண்டோம். அதே போல ராஃபிதாக்கள் என்போர் யார்? இப்ப ஷியாக்கள் இருக்கிறாங்க, அவங்கண்டா யார், ஷியாக்கள் யார் என்ற ஒரு பாடத்தை நம்ம பார்த்தோம். அதே போல அதை தொடர்ந்து சிறந்த தலைமுறையினர், அஸ்ஸலஃபு சாலிஹ்ண்டா யார், சலஃபு சாலிஹ்ண்டா யார் என்பது ரெண்டு தொடராக நாம் பார்த்தோம். அதற்கு முந்தைய தொடராக பெற்றோருக்கு பணிவிடை செய்தல், பெற்றோரை காயப்படுத்தக்கூடாது. என்னம்மா தௌசிஃப், புரியுதுங்களா? இந்த தொடரை நீங்க என்ன செய்யுங்க, யூடியூப்ல பாருங்க இன்ஷா அல்லாஹ். பெற்றோரை எவ்வாறு மதிக்க வேண்டும், பெற்றோருக்கு எவ்வாறு பணிவிடை செய்ய வேண்டும், பெற்றோருக்கு மாறு செய்வது எவ்வளவு பெரிய பாவம் என்ற பல விஷயங்களை இந்த தொடர்ல நாம பார்த்திருக்கிறோம். சரிங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல மாதங்கள் தொடர்பாக ரபியுல் அவ்வல் மாதத்தில் ஏற்படக்கூடிய பிதஆக்களை பற்றி நாம் பார்த்திருக்கின்றோம். முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்புகள், முஹர்ரம் மாதம் அந்த நாட்களில் காணப்படும் பிதஆக்களை எல்லாம் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்திருக்கின்றோம். இதெல்லாம் நீங்க நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். நிறைய விஷயங்களை அல்லாஹுடைய அருளால் கற்றுக்கொண்டே வருகிறோம். புரியுதுங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்ப இந்த வரிசையில் தற்போது நாம் பார்த்து வரும் வகுப்பின் பெயர் என்ன அப்படின்னு சொன்னா நானே சொல்றேன், கவனிங்க. நல்ல டியூஷன் சென்டரின் பயன்கள் என்ன, தீய டியூஷன் சென்டரின் பயன் என்ன. போன வாரம் பார்த்தோமா நல்ல டியூஷன் சென்டருடைய பயன்கள் என்ன. இது வந்து உஸ்தாதா சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது, உங்களுக்கே தெரியும். மாணவர்கள்ட்ட நாம என்ன செஞ்சோம், இது தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொண்டு உங்கள்கிட்ட எல்லாம் டியூஷன் சென்டர் எப்படி இருக்குது என்ற ஆய்வுகளை மேற்கொண்டு நல்ல டியூஷன் சென்டர் எப்படி இருக்குது என்பதையெல்லாம் நாம் என்ன செஞ்சோம், ஆய்வு செய்து சொன்னோம். பல விஷயங்கள் சொல்லப்பட்டது. புரியுதுங்களாமா? இது எதற்காக என்று சொன்னால் மாணவர்களும் பெற்றோர்களும் ஒரு விழிப்புணர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நடத்தப்படும் ஒரு வகுப்பாகும். சரிங்களா?
இதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் நடத்த இருந்தது. ஆனா மக்களுக்கு ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிப்பது, மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிப்பது, சந்தேகங்களுக்கு பதிலளிப்பது என்பது நமக்கு ஒரு அவசியமான ஒன்றாகும். அதுக்கு நம்ம பதில் சொன்னாதான் தெளிவுகள் நமக்கு கிடைக்கும். புரியுதுங்களாமா? பாரக்கல்லாஹ் ஃபீக். அப்ப இதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நீங்க கவனிக்கணும், பேசக்கூடாது. டியூஷன் செல்லாமல் படிப்பதற்கான சில வழிகாட்டல்கள் பார்ப்போம். அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் டைம் இருந்தா மெயின் டாபிக்கே போயிடும். மெயின் டாபிக் என்ன? குர்ஆன் கூறும் சிறந்த ஆளுமைகள், அதான் நபிமார்களுடைய வரலாறு போயிடும் இன்ஷா அல்லாஹ். அப்ப அது முடிக்க தொடராக முஸ்தபா பல்ல நடத்தி 4 ஆண்டுகள் கிட்ட ஆயிடுச்சு. இப்ப நாம இந்த மாதிரி விட்டுவிட்டு நடத்தினால அல்லாஹ் நாடிய காலங்கள் ஆகலாம். ஆனா இன்ஷா அல்லாஹ் நாம பொறுமையா பார்த்து கொண்டே போவோம். கல்வி என்பது இலல் மௌத், மௌத் வரைக்கும் உண்டு, படிச்சுக்கொண்டே இருக்கணும், அமல் படுத்திக் கொண்டே இருக்கணும் பிஇத்னில்லாஹ் இன்ஷா அல்லாஹ். அதை தொடர்ந்து ரமதான் மாதம் வருது. ரமதான் மாதம் வந்து விட்டால் தொடராக நோன்பு திறப்பதற்கு முன்னால் என்ன நடக்கும்? தொடராக வகுப்பு நடக்கும். ஆகையால் அந்த வகுப்புகளில் நீங்களாம் வந்து கலந்து கொள்ளுங்க. அதே போல வந்து முன்கூட்டியே வந்து நோன்பாளிகளுக்கு நாம ஏற்பாடுகள் செய்யக்கூடிய பணிகள்லாம் இருக்குது, அதுல பங்கெடுத்து கொள்ளுங்க. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். பயான்களை அப்போ நடக்கக்கூடிய அந்த வகுப்புகளிலும் நோட் எடுத்து வந்து குறிப்பெடுத்து உங்களுடைய நாலேஜை அதிகப்படுத்திக் கொள்ளுங்க. நம்மளுடைய ஷிஆருன அடையாளம் என்னன்னு சொன்னா நல்லா விளங்கிக் கொள்ளுங்க மாணவ மாணவியர்களே, பெற்றோர்களே, பெரியோர்களே. ஷிஆருனா அல் இல்மு வல் அமலு பிஹ் பிஇத்னில்லாஹ். சொல்லுங்க, மெதுவா சொல்லுங்க. ஷிஆருனா அல் இல்மு வல் அமலு பிஹ். நம்மளுடைய அடையாளம் என்னன்னு சொன்னா மௌத்து வரைக்கும் நாம வந்து கல்வியை கற்றுக்கொண்டே இருப்போம். நம்ம ஒரு தாலிபுல் இல்ம், கல்வியை தேடும் மாணவனாகவே இருப்போம். கற்ற கல்வியை என்ன செய்வோம்? பயனுள்ள கற்ற கல்வியை வாழ்க்கையில செயல்படுத்தி கொண்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க, இதான் நம்முடைய அடையாளம். என்னைக்கும் கற்றலை விட்டும் என்னவாகிவிடக் கூடாது, தூரமாகிவிடக் கூடாது. சரிங்களாமா? இப்ப நோட்ஸ் எடுக்கணும், அதனால தான் உங்களை நோட்ஸ் எடுக்க சொல்றது. பாருங்க, உங்களை பல பேர் நோட்ஸ் எடுக்காம இருக்கிறீங்க. நோட்ஸ் எடுங்கம்மா. பாரக்கல்லா ஃபீக்கும். பேனா, பென்சில், நோட்டு, பாரக்கல்லா ஃபீக்கும் எல்லாம் கொண்டு வந்து நோட்ஸ் எடுங்க. சரி, அடுத்து பாருங்கம்மா, டியூஷன் செல்லாமல் படிப்பதற்கான சில வழிகாட்டல்கள் என்ற இந்த டாபிக் நடத்தப்படுவதற்கான காரணம் என்ன தெரியணுமா இல்லையா? ஏன் இந்த உஸ்தாத் திடீர்னு இந்த டாபிக் எடுத்து நடத்துனாங்க? அதுக்கு ஒரு 5 விதமான ரீசன் இருக்குது. எத்தனை ரீசன்மா இருக்குது? 5 விதமான. பார்க்கலாமா இன்ஷா அல்லாஹ்? ரொம்ப தேவையான ரீசன். ஒன்னாவது, பிள்ளைகள், அதாவது மாணவர்கள், அதாவது நீங்க தான் மாணவர்களாக இருக்கக்கூடிய நீங்களும் மேலே இருக்கக்கூடிய மாணவியர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் 20 தீனார் கொடுத்து டியூஷன் போறீங்க. உங்க பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, 20 தீனார் கொடுத்து உங்க டியூஷன் படிக்க அனுப்புறாங்க. இதுல பணக்கார பெற்றோர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த பாதிப்புமே கிடையாது. ஆனா சில பெற்றோர்களுக்கு இந்த 20 தீனார் பிள்ளைகள் படிக்க, அதாவது டியூஷன் படிக்க அனுப்புவதால் பொருளாதார நெருக்கடி ஏற்படுகிறது. இது ஒரு காரணம். அப்ப முன்னொரு காலத்துல எல்லாம் நம்ம மக்கள் வந்து டியூஷன் போகாமலேயே படித்து நல்லா வந்திருக்கிறாங்க. இப்பவும் டியூஷன் போகாமல் நல்லா படித்து முன்னேறிய மாணவர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. தௌசீஃப்ல அதிகமா, தம்சில் அதிகமா டியூஷன் போகல தானே, மாஷா அல்லாஹ் நல்ல ஜாப்ல இருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய அருளால. அதே போல நம்ம இங்க நமக்கு பெரியவங்களாம் பார்த்தோம்னு சொன்னா, உஸ்தாதா டியூஷன் போயிருக்கீங்களா? உஸ்தாத் டியூஷன் போகல பாருங்க, நல்ல ஒரு போஸ்டிங்ல நல்லா இருக்கிறாங்க. முக்சித் உஸ்தாத் மாஷா அல்லாஹ் ஃபௌசான் பாரக்கல்லா ஃபிக்கும்னு அவங்க உஸ்தாது, அதனால அவங்க நினைவுபடுத்துறாங்க. 10ஆம் வகுப்பிலேயே மாஷா அல்லாஹ் தொழு வைக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டாங்க தான். டியூஷன் சென்டர் போகாம படிக்க வேண்டிய அந்த முன்மாதிரில சொல்லலாம்னு இருந்தேன். ஆனா ஃபௌசான் வந்து முந்திக்கிட்டாங்க, எங்க உஸ்தாதை பத்தி சொல்லி ஆகணும் என்ற நினைவூட்டல் படுத்திட்டாங்க. தெரியும், ஏன்னா 10th படிக்கும் போதே ஓதி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையா இல்லையாமா? 10th படிக்கும் போதே ஓதி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் தனியா கிளாஸ் வைத்து எடுப்பாங்க பழைய மர்க்கஸ்ல. 10th படிக்கும்போது டியூஷன் வந்து போகல, கோச்சிங் தான் போனாங்க. என்கிட்ட பல பேர் புகார் சொன்னாங்க, டியூஷன் போகாம இந்த பையனை வந்து இப்படி தொழு வைக்கவும் ஓதி கொடுக்கவும் வந்து இருக்கிறாரு, அதனால அவர் வந்து படிப்பு எதுவும் ஆயிடுமோ அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நிலைகள்லாம் இருந்தது. மாஷா அல்லாஹ் 10th maths எல்லாவற்றிலும் அல்லாஹ் பாஸ் பண்ணக்கூடிய நிலையை கொடுத்தான். இன்னைக்கு வரைக்கும் மாஷா அல்லாஹ் பெற்றோருக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி மாதம் மாதம் டியூஷனுக்காக 20 தீனார்கள் செலவு கொடுக்காமல், மேல் படிப்புக்காக வேண்டியும் பெற்றோருக்கு சிரமத்தை கொடுக்காமல் மாஷா அல்லாஹ் மேல் படிப்பும் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பெற்றோருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சாலிஹான பிள்ளையாகவும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹ் சிறப்பாக கொடுப்பான். இப்ப இதெல்லாம் நல்ல ஒரு முன்மாதிரி, புரியுதுங்களா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அப்ப இது ஒரு மிக முக்கியமான ஒரு ரீசன். முதல் காரணம் சில பெற்றோர்களுக்கு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி. அப்ப இத பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்தினா பிள்ளைங்க என்ன செய்வாங்க? விளங்கி, இங்க கவனிக்கணுமா, பிள்ளைங்களாக இருக்கக்கூடிய நீங்கள் விளங்கி பெற்றோருக்கு சிரமம் கொடுக்காம நடந்து கொள்ள முயற்சி செய்யணும். இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க, சும்மா இல்ல, உங்களுக்காக செலவு விடப்படக்கூடிய இந்த தீனார்களின் மதிப்புகள் உங்களுக்கு புரியணும்.
ரெண்டாவது ரீசன், 40 தீனார் செலவு செய்து பள்ளிக்கூடத்துல அனுப்பி வைத்து உங்களுக்கு என்ன செய்யறாங்க? படிப்பதற்காக செலவு செய்யறாங்க, ஃபீஸ் கட்டுறாங்க. 40 தினார் ஃபீஸ் கட்டுறாங்களா இல்லையா? பெரிய வகுப்பா போகும்போது 60 தினார் கட்டுறாங்க, 70 தினார் கட்டுறாங்க. அதே பாடத்தை உங்களுடைய சோம்பேறித்தனத்தால், யாருடைய சோம்பேறித்தனம் தான்? இங்க கவனிங்க, இங்க கவனிங்க, யாருடைய சோம்பேறித்தனமா? உங்களுடைய சோம்பேறித்தனத்தால் அல்லது கவனக்குறைவால், உங்களுடைய கவனக்குறைவு. சேம் பாடம் ஸ்கூல்ல போய் நீங்க 8 ஹவர் செலவு செஞ்சு படிக்கிறீங்க, 8 ஹவர் செலவு செஞ்சு படிக்கிறீங்க தானே? அதே பாடத்தை ஒழுங்கா கவனிக்காத காரணத்தினால் நீங்க என்ன செய்றீங்க? மீண்டும் வந்து திரும்ப 20 தினார் என்ன செய்றீங்க? பெற்றோருக்கு செலவு வைக்கிறீங்க. 20 தினார் கொடுத்து டியூஷன் போறாங்க பல மாணவர்கள். மாஷா அல்லாஹ், சில மாணவர்கள் கரெக்டா ஓதம் வர்றாங்க. அதுல சில மாணவர்கள் ஓத வர்றதை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. அல்லாஹுடைய வேதத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய மார்க்க சட்ட வகுப்புகளில் கலந்து கொள்வதை ஸ்கிப் பண்ணிடுறாங்க, வர்றதே கிடையாது. மாஷா அல்லாஹ், இந்த விஷயத்த சொன்ன உடனேயே ஃபஹீம் பாருங்க, வெள்ளிக்கிழமை இங்கிலீஷ் இது ஹிந்தி டியூஷன் போனாங்க. உஸ்தாத் இனிமே நான் ஹிந்தியை நானே வளர்த்துக் கொள்வேன், இனிமே போக மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப ரெகுலரா வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஜஸாக் அல்லாஹ் ஹைரா ஃபஹீம், மாஷா நல்லா ஓதக்கூடிய மாணவரும் கூட. புரியுதுங்களா? ஹிந்தி டியூஷன் தினமா போனீங்க வெள்ளிக்கிழமை? ஹிந்தி இனிமே நான் ஓனா கற்றுக்கொள்றேன். அதே போல உங்க பேர் என்னம்மா? ஜாஹிஸ். பார்த்தாரு டியூஷன் அது நமக்கு சரிப்பட்டு நானே ஓனா படிப்பேன், ஆனா படிக்கணும், ஆனா என்ன ஆயிடக்கூடாது, சோம்பேறித்தனம் வந்து விடக்கூடாது, கவனக்குறை வந்து விடக்கூடாது. புரியுதுங்களா? உஸ்தா டியூஷன் போகாம படிக்க முயற்சி பண்ண சொல்லியிருக்கிறாங்க என்ற காரணத்தை காட்டிட்டு டியூஷன் போகாம நின்னுட்டீங்கன்னு சொன்னா உங்க பெற்றோர் கவனிக்க ஆரம்பிப்பாங்க, ஒழுங்கா படிக்கிறாரா இல்லையான்னு. அதை என்ன செய்யணும்? செயல்படுத்தி காட்டணும். புரியுதுங்களா? செயல்படுத்தி காட்டுவீங்களா இன்ஷா அல்லாஹ்? ஒழுங்கா படிக்கணும், புரியணும். முதல்ல 40 தீனாரு 60 தீனாரு ஏற்கனவே செலவு பண்ணி 8 ஹவர் கொடுக்குறோம், 8 ஹவர் 8 மணி நேரம் கொடுக்குறோம். அதே பாடத்தை திரும்ப போய் படிக்கிறதுக்கா 20 தினார் கொடுத்து செலவு பண்றதா? அது சரியானது கிடையாது தானே. இதை முதல்ல விளங்குங்க. அப்ப ஒழுங்கா நான் சரியாய் கொள்வேன் என்று மனசுல பதிய வைங்க. பதிய வைக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? மாணவ மாணவியர்கள் இதை பதிவு எடுக்கணும். எங்க போனாலும் ஒழுங்கா படிச்சோம்னு சொன்னா அதிக செலவு செய்ய தேவையில்லை. நீங்க நல்ல மெரிட்ல நல்லா படிச்சீங்கன்னா படிக்கிறதுக்கு ஃபீஸ் இல்லாம படிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஸ்கூல் கொடுப்பாங்க. காலேஜ்ல யூனிவர்சிட்டிலையும் நல்லா படிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், நல்லா படிக்கலாம். அப்ப நம்ம அதிக காசு பே பண்றதுக்கு நம்ம பெற்றோருக்கு ஒரு பேர்டன், கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு நாம தான் காரணமா இருக்கிறோம். நம்முடைய சோம்பேறித்தனம் காரணமா இருக்குது. உண்மையா இல்லையா தௌசிஃப்தா? உண்மையா இல்லை, உண்மையா இல்லையாமா ஃபௌசான்? புரியுதுங்களா? யாருமா காரணம்?
நாம தான் காரணம். ஒரு பெற்றோரை சந்தித்து கேட்டேன், உங்க மகனை நீங்க வீட்டிலேயே படிக்க வைங்கடா. அப்ப அவங்க சொன்னாங்க, என் மகன் வீட்டுக்கு வந்தாலும் சும்மாவே சுத்திக்கிட்டு இருக்கிறாரு, அவரை எப்படியாவது படிக்க அனுப்புனாதான் படிப்பாரு, இல்லாட்டி வாழ்க்கை வீணா போயிடும்ல உஸ்தாத் அப்படின்னு சொன்னாங்க. புரியுதா இல்லையா? அப்போ நீங்க திருந்தினீங்கன்னு சொன்னா உங்க பெற்றோருக்கு நன்மையா மாறும். நீங்க உட்கார்ந்து ஒழுங்கா படிக்கக்கூடிய நிலையில வந்துட்டீங்கன்னு சொன்னா சரியாயிரும் இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க, அதை டீட்டெயிலா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல நேரம் இருந்தா பார்ப்போம். அது உண்மையிலேயே அது நிறைய விஷயங்கள் இருக்குது, எப்படி நாம வந்து டியூஷன் போகாம படிக்கிறது. சரிங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து மூணாவது ரீசன், இங்க கவனிங்கத்தா. அடுத்து மூணாவது ரீசன், சில பெற்றோர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா சில புகார்களை முன் வச்சாங்க. உஸ்தாத் பெரிய பிள்ளை ஆயிட்டாங்க, பெண் பிள்ளையா இருக்கலாம் ஆண் பிள்ளையா இருக்கலாம், ஆனா வெட்க உணர்வு இல்லை. எப்ப உங்களுக்கு 5-6 வயது ஆயிடுச்சோ அப்ப நீங்க என்ன செய்யணும்? பொம்பளை பிள்ளைங்க கூட விளையாடுறது இருந்து தவிர்த்து கொள்ளணும். பெண் பிள்ளைங்களும் எப்ப உங்களுக்கு 6 வயசு 7 வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னா பசங்க கூட விளையாடுறது இருந்து நீங்க என்ன செய்யணும்? பிரிந்து விட வேண்டும். இதை மார்க்க நமக்கு போதிக்கக்கூடிய அழகான ஒரு ஒழுக்கம். இந்த ஒழுக்க குறைவு குறைவாக காணப்படுது, இதை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது நாம அடிக்கடி சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்ப இந்த ஒழுக்க குறைவு பிள்ளைங்கிட்ட காணப்படுவதற்கான காரணம் என்ன என்று பார்க்கும்போது அதுக்கு ஸ்கூல் மிக முக்கிய காரணமா இருக்குது. கோ எஜுகேஷன்ல நீங்க 8 ஹவர் உட்கார்ந்து என்ன செய்றீங்க? பெண் பிள்ளையுடன் உட்கார்ந்து படிக்கிறீங்க, 8 ஹவர் படிக்கிறீங்க. டியூஷன் போயிட்டு 2 ஹவர்ஸ் என்ன செய்றீங்க? அங்க போய் கோ எஜுகேஷன்ல உட்கார்ந்து டியூஷன்ல படிக்கிறீங்க. அப்புறம் பார்க்கு போனீங்கன்னா அங்கேயும் உங்க பெற்றோர்கள் தடுக்காத போது அங்கேயும் பெண் பிள்ளையோட சேர்ந்து பழகக்கூடிய நிலைகள், பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளையோட சேர்ந்து விளையாடக்கூடிய நிலை காணப்படுது. இப்ப இவ்வளவு நிலைகள் இருக்க போகும்போது எப்படி அந்த வெட்க உணர்வு என்பது ஏற்படும்? ஏற்படுமா? ஏற்படாது. அப்ப இதை விளங்கப்படுத்த வேண்டும். சரிங்களா? ஏன்னா டியூஷன்ல அந்த மாதிரி நிலை இருக்கிறனால அதை விளங்கப்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக இந்த டாபிக் நடத்தப்படுது. அடுத்து நாலாவது, ஒரு மாணவர் வந்தாங்க. உங்கள உள்ள உங்க மாணவர் தான். ஒரு மாணவர் வந்து என்கிட்ட வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க பள்ளிக்கூடத்தில் நடந்த சீர்கேடுகளை சொல்லி, சீர்கேடுகள்னு சொன்னா சீர்கேடுன்னா என்ன செய்யணும்? இன்டீசன்ட் ஆக்டிவிட்டிஸ். இன்டீசன்ட் ஆக்டிவிட்டிஸ் என்ன அர்த்தம்? என்னம்மா? இன்டிசிப்ளின். இன்டிசிப்ளினான விஷயங்களை வந்து சொன்னாங்க. உஸ்தாத் ரொம்ப வருத்தத்தோட சொன்னாங்க அந்த மாணவர், உஸ்தாத் எங்க பள்ளிக்கூடத்துல இந்த இப்ப 5ஆ படிக்கிற பசங்களுக்கு எல்லா விஷயமே தெரியுது. நான் வந்து வந்து சில விஷயங்கள் சொல்றதுனால என்னடா உஸ்தாத் இப்படி சொன்னா நினைக்காதீங்க, 5th இருந்து எல்லா பசங்களுக்கும் தெரியுது, நான் சொல்றதுக்கு முன்னாலே அவங்களே சொல்லிடுறாங்க. போன வகுப்போட பார்த்தோம்.
எங்க ஸ்கூல்ல உஸ்தாத் நிறைய சீர்கேடுகள் ஏற்பட்டுருச்சு, ஸ்மோக்கிங்ல இருந்து, அதே தவறான பழக்கங்கள் இருந்து, பெண் பிள்ளைகளை பெண்களத்துல ஒரு மதிப்பு கெட்ட தன்மையாக என்ன செய்யறாங்க, பல இளைஞர்கள் நடக்கிறாங்க, பல பெண் பிள்ளைகள் நடக்கிறாங்க. இது ஸ்கூல்ல சர்வ சாதாரண ஆகிக்கிட்டு வருது. இதை கண்டிப்பா நீங்க பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்லுங்க என்ற ஒரு ஆதங்கத்தை என்ன செஞ்சாங்க, நம்மகிட்ட வந்து முன்வைத்தார்கள். இது ஒரு ரீசன். சரிங்களாமா? இது அடிக்கடி நம்ம சொல்லணும் தானே. ஏன்னா இந்த வகுப்பின் பெயர் என்ன? தர்பியா, பண்படுத்துதல். சரிங்களா? நம்மள பண்படுத்தி கொள்றோம், நன்மை தானே இது. எல்லோரும் வந்து மாணவர்கள் கிடையாது, எல்லோட்டையும் நம்ம மனிதர்கள். மனிதர்களா இருக்கக்கூடிய நம்மகிட்ட என்ன இருக்கும்? தவறுகள் இருக்கும். நல்ல விஷயங்களை கேட்டு கேட்டு தவற டெலீட் பண்ணிட்டு நல்ல விஷயங்களை கொண்டு நாம என்ன செய்யணும், நம்மளை அழகுபடுத்திக் கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து ஐந்தாவது ரீசன் பார்க்கலாமா? ஐந்தாவது ரீசன், அதே ஒரு மற்றொரு மாணவர் வந்தாங்க. எல்லாம் உங்களை மாதிரி மாணவர்கள் அவங்க சந்திக்கக்கூடிய பார்க்கக்கூடிய அந்த சீர்கேடுகளை பார்த்துட்டு மன வேதனைப்பட்டு என்ன செய்றாங்க, நம்மகிட்ட வந்து சொல்றாங்க. என்ன சொன்னா பாரக்கல்லா, அவங்க கூட பார்த்துட்டு வந்து சொன்னாங்க, உஸ்தா இப்படிலாம் நடக்குதுன்னு. ஃபௌசான் கூட சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் சீர்கேடுகள் நடக்குது. ஒரு நிமிஷம் கவனிங்கம்மா, கவனிங்க. மற்றொரு மாணவர் வந்து சொன்னாங்க, சில டியூஷன்களில் உஸ்தாத் நிறைய சீர்கேடுகள் காணப்படுது. பிள்ளைங்க பெற்றோர் நல்ல பெற்றோர் நல்ல ஸ்கூல்ல சேர்த்து விட்டு இருக்கிறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆண் பெண் கலப்பு கிடையாது, செப்பரேட்டா தான் பில்டிங்லாம் இருக்குது. ஆனா டியூஷன்ல போய் அங்க செப்பரேட் இல்ல, செப்பரேட்டா இல்ல, எல்லாம் கோ எஜுகேஷனா இருக்குது. அங்க உட்கார்ந்து பிள்ளைங்க கெட்டு போறாங்க. பெற்றோர்கள் நினைக்கிறாங்க, என் பிள்ளை தங்கம், அப்படியே அப்படியே தங்கமான பிள்ளை என் மகன் என் மகள், அவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, இந்த மாதிரியான சீர்கேட்டுல போய் விழுந்து விட மாட்டார்கள் என்று பெற்றோர்கள் நம்புறாங்க. பிள்ளைகள் பெற்றோரை ஏமாற்றி பல சீர்கேடுகளை அகப்பட்டு போய் விழுந்து விடுகிறார்கள். எனவே இதை நீங்க கண்டிப்பா தெளிவுபடுத்துங்க அப்படின்னு அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாங்க. இந்த 5 ரீசனுக்காகத்தான் இந்த டாபிக்கை நம்ம இடையில எடுத்திருக்கோம். இப்ப புரியுதுங்களாமா? இது அவசியமான டாபிக்கா, அவசியம் இல்லாததா? அவசியம். என்னம்மா இப்ராஹிம்? அவசியமானது சொல்லுங்க. இப்ப இது படிச்சாதான் உங்களுடைய சோம்பேறித்தனம் போகும். அடுத்து உங்களுக்கு வருது டியூஷன் போகாம எப்படி? ஏன்னா எஜுகேஷன் என்பது is a tool. அது ஒரு டூல் தானே உஸ்தாத். அது வந்து என்ன கிடையாது, லைஃப் கிடையாது. எஜுகேஷன் டூலை நீங்க நல்ல ரைட்டிங், ஸ்பீக்கிங், கம்யூனிகேஷன் வந்துச்சுன்னு சொன்னா மாஷா அல்லாஹ் உங்களுக்கு விருப்பமான ஒரு ஸ்கில், ஒரு உங்களுக்கு விருப்பமான உங்களுக்கு தெரிந்த ஒரு உங்களுக்கு எது இலகுவா இருக்குமோ அந்த துறையை சூஸ் பண்ணிட்டு அதுல நீங்க ஓனர் ஆகலாம், அல்லது பெரிய ஒரு அதிகாரி ஆகலாம், பெரிய ஒரு சிறந்த மனிதராக ஆகலாம். அவ்வளவுதான். புரியுதுங்களா? நிறைய கம்பெனி நடத்தலாம். உண்மையா இல்லையாமா? உங்களுடைய அத்தா வந்து டாக்டரேட் முடிச்சவங்களா?
இல்ல. ஆனா இப்ப என்னவா இருக்கிறாங்க? ஒரு கம்பெனியுடைய மேனேஜரா இருக்காங்க தானே. அப்ப அவங்களுக்கு அந்த எஜுகேஷன் டூல் வந்து என்ன செய்யுது? அந்த டூலை பயன்படுத்தி நல்லா இம்ப்ரூவ் ஆகி அல்லாஹ்வுடைய அருளால அல்லாஹ் அவங்களை உயர்த்தி இருக்கிறான். இதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய பாடங்கள்ல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. ஆனா இருந்தாலும் உங்கள்கிட்ட உள்ள சில தவறுகளை சுட்டி காட்டி பண்படுத்தக்கூடிய விஷயம் போக முடியல, மன்னித்து கொள்ளுங்க. இதை நம்ம அடுத்த வாரம் நடத்திட்டு டியூஷன் தொடர்பு போவோம். சரிங்களாமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. சரிங்களாமா? இதுல நிறைய விஷயம் இருக்குது. பெரியவங்கள்ட்ட எப்படி நடந்து கொள்ளணும், பெற்றோர்கிட்ட சில பிள்ளைங்க வந்து என்ன செய்யறாங்க, அவங்கள எதிர்த்து எதிர்த்து பேசுறாங்க. சில பிள்ளைங்க பெரியவரை மதிப்பதே கிடையாது, உஸ்தாதை மதிக்கிறது, பெரியவங்களை மதிக்கிறது, அதையெல்லாம் நீங்க பண்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. பெரியவங்க கூப்பிடுறாங்கன்னா அவங்கள போய் என்ன செய்யறது, உடனே என்னன்னு கேட்கறது. பெரியவங்க நின்றாங்கன்னு சொன்னா அந்த இடத்துல ஒரு கண்ணியத்தோட நிக்கிறது, புரியுதுங்களாமா? அதே போல வந்து பிறருடைய பொருளை அனுமதி இல்லாமல் எடுப்பது கூடாது, அது எவ்வளவு பெரிய குற்றம் என்ற விஷயத்தை நாம பார்ப்போம். சரிங்களாமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. அடுத்த வாரம் பார்க்கலாமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கம்மா. பிறரை சுட்டி காட்டாதீ, பிறரை குறை கூறாதீர்கள், அதுவும் இருக்கு, நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் பரவாயில்ல சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். சரி, சுப்ஹானக அல்லாஹும்ம அபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். நல்லா அமைதி. தர்பியாண்டா பண்படுத்துதல்மா. பாரக்கல்லாஹு ஃபீக்.